ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம நிஷா இருந்துட்டு எல்லா விஷயத்தையும் வந்து கேதர் வந்து பண்ணிட்டாங்க. இதுக்கப்புறம் வந்து சும்மா இருக்க மாட்டாங்க. நம்ம நிஷா இருந்துட்டு உடனே வந்து நம்ம அப்பா கிட்ட வந்து இந்த விஷயத்தை வந்து முதல்ல வந்து சொன்னால் தான் வந்து வக்கீல் கிட்ட, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வேறு எந்த ஒரு சாட்சியம் வந்து ரெடி பண்ணுறதுக்கும் நம்ம வந்து ரெடியாக இருக்கணும். அதுக்காக வந்து முதல்ல நம்ம அப்பா கிட்ட வந்து சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பிளானை வந்து போட்டிருக்க வச்சுருக்காங்க. சரி ஓகே, அதுக்கு தகுந்த மாதிரி வந்து நம்ம நிஷா வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நேராக வந்து கதிரேசன் கிட்ட வந்து போயிட்டு, இப்படி தான் நான் வந்து மல்லியை வந்து கோயிலில் பார்த்தேன். மல்லியை வந்து அவளை வந்து நீ வந்து எதுக்கு வந்து கோயிலில் பார்க்குற, அவெல்லாம் ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு நீ அவளை வந்து கோயிலெல்லாம் வந்து பார்த்துருக்கே, என்னம்மா உனக்கு வந்து பைத்தியம் இது ஏதாச்சும் பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கவும் உடனே எனக்கு ஒன்றும் பைத்தியம் பிடிக்கல, நம்மளை தான் வந்து எல்லாரும் வந்து பைத்தியக்காரங்களாக வந்து மாற்றிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம நிஷா வந்து சொல்லி சொல்கிறாங்க. என்ன என்ன சொல்ல வர நீ, ஒன்றும் புரியலையே எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்கவும் உடனே வந்து நான் தெளிவாக வந்து சொல்லி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்கிறாங்க. இப்படி தான் வந்து ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லவும் உடனே வந்து என்னென்ன ஆச்சுன்னு தெளிவாக வந்து சொல்லி சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அதுக்கு இருந்துட்டு நம்ம நிஷா இருந்துட்டு சொல்கிறேன், நான் வந்து கோயிலுக்கு வந்து போயிருந்தேன், வழக்கமாக போகிற கோயிலுக்கு வந்து போயிட்டு இருந்தேன். அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா மல்லி வந்து இருந்து இருந்தா அவளை வந்து பார்த்ததும் அவள் வந்து ஏதோ வந்து கையில் வந்து பொம்மையை வச்சுக்கிட்டு ஏதோ வந்து வேண்டிக்கிட்டு இருந்தா. என்ன அப்படி வந்து வேண்டிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து தெரில. ஆனால் அவள் வந்து நல்லா வந்து வெண்பாவுக்கு அதுக்கப்புறம் வந்து விஜய் மாமாவுக்கு இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து நல்லபடியாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து வேண்டிக்கிட்டு இருந்தா அப்படின்னு மட்டும் எனக்கு வந்து நல்லா தெளிவாக வந்து தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இருந்தாங்க. அப்படி உடனே சொல்லவும் உடனே இருந்துட்டு நம்ம கொஞ்ச நேரம் வந்து வெயிட் பண்ணி பார்ப்போம், அப்போ வந்து என்ன பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டுன்னு சொல்லி நான் வந்து பார்த்துக்கிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வேண்டி முடிச்சதும் வந்து அந்த பொம்மையை எடுத்துகிட்டு போயிட்டு வந்து சாமிக்கிட்ட வந்து வச்சு என் வெண்பா வந்து நல்லா இருக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து வேண்டாவா வேண்டிக்கிட்டு இருந்தா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி சொன்னாங்க. அதையெல்லாம் வந்து விடு. அதுக்கப்புறம் வந்து என்னாச்சு, இதில் வந்து என்ன இருக்குது, இதில் வந்து ஒரு மேட்ரு இல்லையே, இது வந்து சப்ப மேட்ரு சால்ட் வாட்டர் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கதிரேசன் வந்து சொல்லி சொல்கிறாரு. இதுக்கப்புறம் தான் வந்து பெரிய மேட்ரே வந்து நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம நிஷா வந்து சொல்லி சொல்கிறாங்க. உடனே சொன்னதும் வந்து என்ன என்ன ஆச்சுன்னு சொல்லு முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கவும், இப்படி தான் வந்து அந்த ராஜேஸ்வரி வந்து வந்திருந்தா. அந்த ராஜேஸ்வரி கிட்ட வந்து நம்ம வந்து திட்டத்தை வந்து போட்டு வச்சா அவள் ஒரு திட்டத்தை வந்து போட்டு வச்சு நம்ம ஏற்கனவே வந்து நினச்சபடி வந்து அவள் வந்து மல்லி கூட வந்து ஒரு டீலிங்கை வந்து வச்சுருக்கா. அது என்ன டீலிங் அப்படின்னு சொல்லிட்டு வந்து உங்களுக்கே வந்து தெரிய வந்திருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்படி வந்து என்ன நம்ம டீலிங் வந்து வச்சுருக்கான்னு சொல்லிட்டு வந்து தெரியும். ஆனால் என்ன டீலிங் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நமக்கு எப்படிமா வந்து தெரியும், நீ சொன்னால் தான் வந்து தெரிய வரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லவும் உடனே நம்ம நிஷா இருந்துட்டு சொல்லி சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இப்படி தான் வந்து அவள் வந்து விஜய் மாமாவை வந்து நீ வந்து பிரிஞ்சன்னா மொத்தமாக வந்து வெண்பாவும் விஜயும் ரெண்டு பேரும் வந்து நல்லா ஊரில் வந்து நல்லா இருப்பாங்க. மற்றபடி வந்து நீ வந்து அவரை விட்டு வந்து பிரியலைன்னா கண்டிப்பாக வந்து நானே வந்து விஜயை வந்து விஜய்க்கு எதிராக வந்து சாட்சியை வந்து ரெடி பண்ணி அதுக்கப்புறம் வந்து அவனை வந்து உள்ளே தள்ளிடுவேன் அப்படின்ற மாதிரி வந்து சொ சொல்லி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இது வந்து நம்மளே வந்து பேசுனது தானே அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்லுவோம். இதில் வந்து நம்மெல்லாம் வந்து பேசுனது தான், இந்த மாதிரி தான் வந்து பேசணும். ஆனால் வந்து மல்லியை வந்து நம்ம வந்து பிரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசலை. அதே மாதிரி வந்து மல்லி வந்து பிரிஞ்சுட்டா இவங்க ரெண்டு பேரையும் வந்து ஒன்றா சேர்த்து வைக்கிறேன்னு சொல்லிட்டு வந்து அவள் வந்து சொல்லி வச்சிருக்காளே, அப்படின்ற போது வந்து ஒரு மேட்ரு வந்து உண்டாகுதுங்க. அப்படி வந்து உண்டாகும்போது கண்டிப்பாக வந்து நம்ம கதிரேசன் வந்து டென்ஷன் ஆகிடுவார். இப்படி வந்து நடந்தால் கண்டிப்பாக என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா விஜய்க்கு எதிராக வந்து சாட்சி சொல்கிறதுக்கு வந்து யாரும் வந்து கிடையாது. ஏற்கனவே வந்து சாட்சி சொல்கிறதுக்கு வந்து நம்ம அன்னபூர்ணி வந்து மிங்கிளாகி தான் வந்து விஜய்க்கு வந்து நல்லாவே வந்து தெரிய வந்தது. ஆனால் இப்போ வந்து சாட்சி சொல்கிறதுக்கு வந்து யார் வந்து வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. அதே மாதிரி வந்து சாட்சி சொல்கிறதுக்கு வந்து ஏற்பாடு பண்ணவங்க பொய் சாட்சி வந்து ஏற்பாடு பண்ணி வச்சுருக்காங்க. அந்த பொய் சாட்சி வந்து யார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரஞ்சிதா தான். ரஞ்சிதாவுக்கும் வந்து விஜய் மேலே ஒரு கண்ணு, அதுக்கப்புறம் நிஷாவுக்கும் வந்து விஜய் மேலே ஒரு கண்ணு. ஒரு ஆம்பளைக்கு மூணு பொம்பளை வந்து ஓவரங்க. இதெல்லாம் டேரக்டர் சார் நீங்கள் வந்து நல்லா வச்சு விளையாடுறீங்க. மல்லி ஒரு பக்கம், மல்லி உண்மையான மனைவி வந்து இறந்துட்டாங்க, ரேணு ரேணுகா வந்து இறந்துட்டாங்க. அதோடைய குழந்தை தான் வந்து வெண்பா. சரி, அதை வந்து பார்த்துக்கிறதுக்காக வந்து மல்லியை வந்து கல்யாணம் பண்ணி வச்சாங்க. அதுவும் வந்து இப்போ வந்து பிரிச்சுட்டு இந்த ரா ராஜேஸ்வரி இப்போ வந்து ரஞ்சிதாவை வந்து சேர்த்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு உடனே வந்து அந்த ரஞ்சிதாவை வந்து பிரிக்கிறதுக்கு நிஷா வந்து எழுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நடக்க போகுது. அதுதான் வந்து கதையை கதையுடைய மையப்பகுதியாக என்னன்னு சொல்லிட்டு வந்து தெரில. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பபா, சி you, tata.